மகாராஷ்டிரால ஒரு அம்மா தன்னுடைய கணவனின் உயிரை காப்பாற்ற வேண்டும்னு போராடிட்டு இருக்காங்க மிகப்பெரிய மருத்துவ செலவு தேவைப்படுகிறது அவர்களுக்கு அந்த மருத்துவமனையில் ஒரு துண்டு சீட்டு கிடைக்குது மாரத்தான் ஓட்டப்பந்தயம் நடக்கிறது என்றும் அந்த ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிப்பவர்களுக்கு மிகப்பெரிய பரிசு தொகை கிடைக்கும்னு அந்த துண்டு சீட்டில் இருக்கு இவங்க போய் அந்த மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிறாங்க மற்றவர்கள்லாம் அந்த ஓட்டப்பந்தயத்தினுடைய உடையோடு இருக்க ஷூவோடு இருக்க இவங்க வெறும் புடவையோடு காலில் செருப்பு இல்லாமல் நிற்கிறாங்க எல்லாரும் இவங்களை பார்த்து சிரிக்கிறாங்க போட்டி தொடங்குது எல்லோரும் ஓடுகிறார்கள் முதல் பரிசு பெறுபவர் எல்லை கோட்டை தொட்டு விட்டார் இரண்டாம் பரிசு பெறுபவர் எல்லை கோட்டை தொட்டு விட்டார் மற்றவர்கள் அந்த போட்டியை விட்டு விலகிடுறாங்க ஆனால் இந்த அம்மா மட்டும் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள் ஆறு மணி நேரம் கழித்து அந்த எல்லை கோட்டை தொட்டு மயக்கம் போட்டு விழுறாங்க இவர்களை மணக்கம் தெரிய வச்சு கேட்கிறாங்க ஏமா நீங்க இப்படி ஓடுனீங்க எதற்காக நீங்க இந்த மாரத்தான் போட்டியில கலந்துக்கிட்டீங்க உங்களை பார்த்தால் ஓட்டப்பந்த வீராங்கனை மாதிரி தெரியலையே ஏன் கலந்துட்டீங்கன்னு கேட்டப்ப அந்த தாய் சொன்ன வார்த்தை என் கணவனின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற கவலை என்னை துரத்தியது அதனால் நான் ஓடினேன்